சமுதாய சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய தினம் நம்முடைய சமுதாயத்தினுடைய பற்றாளர், தொழிலதிபர், சத்திரிய பாத்திரையினுடைய தலைவர் அண்ணன் ஆதித்யா சம்பத் அவர்களுடைய பிறந்த நாள். அதற்காக அண்ணன் அவர்களை வாழ்த்துவதற்காக இங்கு பல்வேறு வணிக பிரமுகர்கள், சமுதாய பிரமுகர்கள் எல்லாம் அண்ணன் அவர்களை வாழ்த்த வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த நேரத்தில் எங்களுடைய அன்பான பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பகுதிகளில் ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை பல ஆண்டு காலமாக இந்த பகுதியில் செய்து வருகிறார்கள். அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய பத்திரிகை நண்பர்கள், காவல்துறை நண்பர்கள், வணிக சொந்தங்கள், சமுதாய சொந்தங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் நன்றியை கூறி, இந்த நேரத்தில் சத்திரிய பாசறையினுடைய தலைவர் பாசத்துக்குரிய அண்ணன் ஆதித்யா சம்பத்குமார் அவர்களுக்கு எங்கள் அனைவருடைய சார்பாக இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அண்ணன் அவர்களுக்கு எங்களுடைய தீபாவளி நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
வணக்கம். MITR Velmurugan, Kalam Kamarajar Kakkan அறக்கட்டளை. இன்று எங்களது 35 ஆண்டு கால நீண்ட கால நண்பர் சத்துகை பாசறை நிறுவன தலைவர் ஆதித்யா சம்பத்குமார் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவிக்க நாடக கூட்டமைப்பு தலைவர் மின்னல் ஸ்டீபன் தலைமையில் இன்று நான் 4 மணிக்கே வந்துட்டோம். பர்த்டே கேக்கெல்லாம் வெட்டியாச்சு, நல்லபடியாக பர்த்டே முடிஞ்சது. ஆதித்யா சம்பத்குமார் அவர்களுக்கு தீபாவளி வாழ்த்துக்கள் மற்றும் பிறந்தநாள் வாழ்த்துக்கள். நூற்றாண்டுகளுக்கு மேலே நீடித்து புகழோடு வாழ வேண்டும் என வேண்டிக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இன்று பிறந்தநாள் விழா காணும் எனது நண்பரும் சத்திரிய பாசறை மாநில தலைவர் ஆதித்யா சம்பத் அண்ணன் அவர்களுக்கு பிறந்தநாள் விழா. இந்த விழாவில் சிறப்பு அழைப்பாளராக எங்களது மாநில தலைவர் நாடார் சங்கங்களின் கூட்டமைப்பின் மின்னல் ஸ்ரீபன் நாடார் அவர்கள் இந்த விழாவினை நிகழ்ச்சியில் நடத்தி சிறப்பித்தனர். அனைவருக்கும் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் மற்றும் தீபாவளி வாழ்த்துக்கள்.
எனது பிறந்தநாள் விழாவை தீபாவளி திருநாள் நடந்து கொண்டிருக்கும் இந்த வெகு நெருக்கடியான காலகட்டத்திலும் நேரம் ஒதுக்கி தமிழ்நாடு நாடார் சங்க கூட்டமைப்பின் சார்பாக அதன் நிறுவன தலைவர் திரு மின்னல் ஸ்டீபன் அவர்கள் கேக்கை ஏற்பாடு செய்து அமைப்பினர் அனைவரையும் வர வைத்து இந்த பிறந்தநாள் விழாவை சிறப்பாக கொண்டாட செய்திருக்கிறார். எந்த ஒரு முன்னேற்பாடும் நான் செய்யவில்லை. அவரே அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து அனைவரையும் வரவேற்று இந்த ஒரு நல்ல தருணத்தில் மனதில் ஒரு நெகிழ்ச்சியான சூழலை உருவாக்கி இருக்கிறார். அதற்கு முதற்கென அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதேபோல் வருகை தந்திருக்கும் கலாம் கக்கன் காமராஜர் அறக்கட்டளையின் எனது 35 ஆண்டு கால நீண்டகால நண்பர் திரு MITR Velmurugan அவர்களுக்கும் தாம்பரம் பகுதியிலே நாடார் கூட்டமைப்பின் பொறுப்பாளராக வெகு சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கும் திரு ஞானபால் அவர்களுக்கும், நாடார் கூட்டமைப்பின் பொதுச் செயலாளர் அவர்களுக்கும் மற்றும் அனைத்து நாடார் கூட்டமைப்பு நிர்வாகிகளுக்கும், கவின்குமார் அவர்களுக்கும்,
சுயம்பராஜா, பெனிக்.
சுயம்பராஜா அவர்களுக்கும், பென்னிக் அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஒரு நெகிழ்ச்சியான தருணத்தை உருவாக்கி சிறப்பான ஒரு நிகழ்வை ஏற்படுத்தி தந்த அவர்களுக்கு மறுபடியும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.